தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் 34 அமைச்சராக இடம்பெற்றிருப்பவர் கயல்விழி செல்வராஜ். மனிதவள மேலாண்மை மற்றும் முன்னாள் படை வீரர்கள் நலன் அப்படின்ற ஒரு இலாக்காவின் ஒரு துறையின் அமைச்சராக கயல்விழி செல்வராஜ் இருக்கிறாங்க. எனக்கு நீண்ட காலமாக ஒரு எண்ணம் இருக்கு, மாறி வரும் தொழில்நுட்பம் சமூக பொருளாதார மாற்றங்களுக்கு ஏற்ப தமிழ்நாடு வந்து தன்னை தகவமைச்சிட்டே வந்துட்டு இருக்கு. வேறு யாருமே யோசிக்காத காலகட்டத்தில் டைடல் பார்க் தமிழ்நாட்டில் உருவாச்சு. வேறு யாருமே முன்னெடுக்காத வகையில் அறிவியல் நகரங்களை நம்ம உருவாக்கணும். அப்படி பார்க்கும்போது வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு விஷயம் நம்ம முதலடி எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் இந்த மனிதவள மேலாண்மை அப்படின்ற துறை எதனால ஏன் இன்னும் அப்படியே இருக்கின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ஏன்னா மத்திய அரசு பணியாளர்களுக்கு வந்துட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம் வாயிலாக தேர்வு செய்யப்படுறாங்க. தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலியமாக தேர்வு செய்யப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது ஐஏஎஸ் ஐபிஎஸ்களுக்கு அவங்க நேரடியாக வந்துடுறாங்க. மாநில அரசு சில நியமனங்களை சரியாக நியமிச்சிடுறாங்க. இல்லை மனிதவள மேலாண்மை ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தானே கிட்டத்தட்ட. அப்படின்றப்போ தமிழ்நாடு அரசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய அந்த அசஸ்மெண்ட்டை இந்த மனிதவள மேலாண்மை எந்த வகையில் கையாளுது, எந்த அளவுக்கு ரெலவன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. உண்மையிலேயே இரண்டு துறைகளை நாம் மறுசீரமைக்கணும், இல்லை மாற்றி அமைக்கணும், இல்லாட்டி அதை கைவிட்டு புதிய இலாக்காக்களை நம்ம உருவாக்க வேண்டிய காலகட்டம் நினைக்கிறேன். ஏன்னா செயற்கை நுண்ணறிவு எல்லா துறையிலும் வியாபிச்சு வருது. அப்படின்றப்போ தமிழ்நாடுல வந்துட்டு பள்ளிக்கல்வி உயர்கல்வி ரெண்டாக பிரிஞ்ச மாதிரி தகவல் தொழில்நுட்பம் கூடவே செயற்கை நுண்ணறிவுக்கும் கூட ஒரு தனியாக ஒரு துறை வந்தால் கூட நல்லா இருக்கலாம். அந்த வகையில் மனிதவள மேலாண்மை அப்படின்ற துறையை பற்றிய ஒரு அடிப்படை கேள்வியை எழுப்பிட்டு கயல்விழி செல்வராஜ் பக்கம் வருவோம். கயல்விழி செல்வராஜ் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தனித்தொகுதியிலேருந்து தேர்வு செய்யப்பட்டவங்க. ஆதி திராவிடர்களும் இஸ்லாமியர்களும் ஓரளவு முதலியார்களும் இந்த தொகுதியில் இருக்கிறாங்க. கடந்த 4.5 ஆண்டுகளில் ஒவ்வொரு அமைச்சரும் இந்தந்த மாதிரியான விஷயம் நாங்கள் செஞ்சோன்ற மாதிரி பட்டியலை நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். கயல்விழி செல்வராஜ் என்பவர் கடந்த 4 ஆண்டுகளில் கொண்டு வந்த முக்கியமான திட்டங்கள் என்ன, அதன் மூலமாக மாநிலம் முழுவதும் பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு பட்டியலை, ஒரு கேள்வியை நம்ம எழுப்புனா நமக்கு ஏமாற்றம் தான் பதிலாக மிஞ்சும். அப்படி பார்க்கும்போது இந்த முறை அவர் வந்து நிற்பாரா அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் முன்னிலை இருக்குது. ஒன்று, அவர் சார்ந்த சமூகத்தின் பிரதிநிதியாக அவருக்கு நிறுத்தி வைக்கப்படக்கூடும். இன்னொன்று, அந்த சமூகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அப்படின்றதுனால அவருக்கு மீண்டும் சீட்டு தர ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல சற்று ஏமாற்றம் தான் மிஞ்சுது. கடந்த முறை 2021 அந்த தொகுதியில் பாஜகவுடைய எல்முருகன் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்தார். இந்த முறை அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி அந்த தொகுதி கேட்கக்கூடும். இல்லைன்னா அதிமுகவை நிற்க முடிவெடுத்தா மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் முத்து வெங்கடேஷ் அங்கே சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது கயல்விழி செல்வராஜ் வெர்சஸ் முத்து வெங்கடேஷ், கயல்விழி செல்வராஜ் வெர்சஸ் பிஜேபியில் எனி ஒன், இந்த மாதிரியான கேட்டகரி தான் அங்கே உருவாகுது. அப்படி பார்க்கும்போது அமைச்சருடைய செயல்பாடுகளில் TN tax வந்து மூன்று விதமாக அவங்கள மதிப்பீடு செய்யலாம். வெற்றி, தோல்வி, இழுபறி அப்படின்ற அடிப்படையில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் இழுபறி அப்படின்ற கேட்டகரியில் தான் அவருடைய தேர்தல் முடிவுகளை நாம் வகைப்படுத்த முடியும்.